சொல்லிடுவேன் அப்புறம்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை.
ஆ, ஐயப்பா.
நீ நானா?
வணக்கம்மா.
வணக்கம்மா.
யார பார்த்து நான் பொம்பளை?
ஏய் ஏய், அப்புறம் இப்படி பண்ணா அப்படிதாண்டி கேட்பாங்க.
அப்புறம் நம்ம ஆசைப்பட்டு பக்கத்துல போனோம்னா ஒண்ணு கொஞ்சணும், இல்லைன்னா வேணாம்னு சொல்லணும்.
ஆ.
நீ பொம்பளை இல்லைன்னு பார்த்தா என்னை பார்த்தா என்ன பூலாங்கண்ணி மாதிரி இருக்கா?
ஏய் இங்க பாரு, நீ இப்படிலாம் பொம்பளை பிள்ளை மாதிரி பண்ணாம இப்படி பண்ணிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, உன்னை வேலையை விட்டு நான் தூக்கிடுவேன்.
பொம்பளை பிள்ளை. ஆமா, பெரிய கலெக்டர் வேலை. இந்த வேலை என்ன மைக் செட் ரெடியாவே இருக்கு.
நீ பொம்பளையா இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஏய் புதுசா வேலைக்கு, ஏய் புதுசா வேலைக்கு சேர்த்துருக்கிறது ஒண்ணு தானே?
ஆடியே எழுவட்ட முண்டா. ஆமாம்மா.
உன் பேர் என்ன?
என் பேரா?
ஆ ம் ஏ அருமையான தமிழ் பேரு, அருமையான பேர்.
என் பேரு அங்கவை. ஆமாம்மா.
உங்களுக்கு யாராச்சும் கூட பிறந்தவங்க?
இந்த இருக்கால, இவளுக்கு பேர் சங்குவை.
இவ பேரா?
ஏய்,
ஏய்
சங்கவை.
வச்சனா நீ இந்த ஜென்மத்துல திரும்ப மாட்டேன்.
சரி இருக்கட்டும்.
ஆமா, இப்ப என்ன புதுசா திரும்ப.
அப்பா என்னடி சொன்னாரு?
அப்பா என்ன செய்ய சொல்ல போறார்?
ஏ காவலுக்கு போக சொன்னாரு.
காவலுக்கு போக சொல்ல போறாரு.
பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறேன்டி.
ஆமாம்மா, நீங்க ஒரு ஆள் தான் நம்மலாம் பெண்கள்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க தான்
ஏண்டி நீ கூட தான் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்க பாக்க.
அவங்க சொல்றாங்க என்னை பார்த்துட்டு பொம்பளைன்னு.
ஏய்
என்னை பார்த்துட்டு பொம்பளை, நீ டீ கொடுக்க உள்ளதானே வருவேன். உன் வெதர் தெரிச்சு போ, வா உள்ளவா, உள்ளவா. நீ என்னை பார்த்துட்டு பொம்பளை இல்லைங்கிற.
ஏய் சரி அதனால இருக்கட்டும், நம்மளாம் சேர்ந்து.
சொல்லுங்கம்மா. இதுக்காக காலையில நான் எவ்வளவு சிரமப்பட்டு சேவிங் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும்.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ,
எனக்கு என்னம்மா இந்த புருவத்தில் சரி பண்ணேன்.
இங்க பாருடி இந்த இடத்த, இந்த இடத்த பாருடி, எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
என்னாச்சு? ஏ சி பயந்துட்டேன். ஆமா, எப்படி தொங்குது பாத்தீங்களா?
குயில்கள் கூவதும் மயில்கள் ஆடுவதும் மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் டக்கு டக்கு என்று ஓசையிடுவதும் இந்த இடத்த
ஆரம்பத்துல சொன்னேன்ல, அப்படிதான் சொல்லுவோம். ஆ
டக் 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 டக்.
பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
கண்டிப்பாம்மா, ரொம்ப இன்பமா இருக்குமா.
உனக்கு எப்படிடி இருக்கு? உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு அப்படி இருக்குமா?
என்னாச்சு, ஏன் இவ்வளவு கோவமா சொல்றா? இருக்கட்டும், இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கு?
எப்படிமா இருக்கு?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
போவோமா
போயிட்டார் போயிட்டார் போயிட்டார்.
போவோமா? அக்கா, இப்படி இருக்குடா கொக்கரை சரு.
உட்கார பூதியா இருக்கு. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ
ஓடும் புல் யாரோ
பாடும் ராகம் நூறும் காலம் யாவும் பேரின் காணும் நேரம் ஆனந்தம்
காலம் யாவும் பேரின்பம். போவோமா
ஊர்கோலம்.
கைய கூட தொட விட மாட்டேங்கிறாங்களே.
அரண்மனை அன்னைக்கு தரையில நடப்பது நடக்குமா?
அடுக்குமா?
பனியில விட்ட வேலி வெயிலில உள்ள சோகம் அரண்மனை
அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம்
குழு குழு அறையில் கொஞ்சி கொஞ்சி கிடந்தது குடிசையே விரும்புமா?
சீலு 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 வேண இங்க இருக்கும் காத்து அங்க.